திருச்சி to சென்னை போகிற வழியில் ரோடு பிளாக்கு. இந்த பாலம் அரசு வந்து மடப்பட்டுக்கு முன்னாடியே திருப்பி விட்றாங்க. இந்த சர்வீஸ் ரோட்லேயே போயிட்டு நீங்கள் மடப்பட்டு போய் லெஃப்ட்டு போய்க்கலாங்க. இந்த தகவல் தெரிய வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ அங்கே தான் இருக்கிறேன். அதனால் வண்டியெலாம் திருப்பி விட்றாங்க. இந்த பாலத்து மேலே, மடப்பட்டு மேலே பாலத்து மேலே விட்றதில்ல, வண்டியெலாம் திருப்பி விட்டுறாங்க. இது வந்து திருச்சி நோக்கி போகிற வழி. இது திருச்சிலேருந்து சென்னை வர வழி. எல்லாமே இங்கே எல்லாமே மடப்பட்டு வழி உள்ளதான். அரசு அந்த பக்கம் மடப்பட்டுலேருந்தே விட்றது இல்லைங்க. தகவல் தெரியுமா? மடப்பட்டு வழியாக போய்ட்டு திருவெண்ணெய்நல்லூர் பெரிய சாலை வழியாக போய்ட்டு தான் நீங்கள் விழுப்புரம் போய் போகணும். இந்த தகவலை தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. அதனால் லைன் கட்டி இந்த வண்டியெலாம் நிற்கிது. வண்டியெல்லாம் லைன் கட்டி நிற்கிறது. நான் தெரிய வைக்கிறேன். வண்டி இதில் போகாதுங்க. அதெல்லாம் வர நண்பர்கள் பார்த்துங்க. நானும் இந்த வழியாக விட்டுட்டு இப்படி தான் போக போகிறேன். இந்த சர்வீஸ் ரோட்டில் போகணும். மடப்பட்டு வழியாக விட்டு அப்படி போயிட்டு போகலாம். இல்லைன்னா வெயிட் பண்ணி போகலாம். 2-3 நாள் ஆகும்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் தகவல் கொடுத்துட்டனர். நன்றி, வணக்கம்.